இந்த பிள்ளைகள்லாம் படிக்கும்போது அந்த ஸ்கூலில் வந்து வெறும் நூறு பேர் தான் படித்தாங்க. இப்போ ஐநூறு பேர் படிக்கிறாங்க அந்த ஸ்கூலில். அரசு பள்ளியில் இருக்கிற படித்த வேலை பார்க்குறவங்க ஏதோ வாங்கினோமா காசு வாங்கினோமா போனோமான்னு இருக்காம, நாங்கள்லாம் போய் ஃபைட் பண்ணோன்னு பருத்தி காட்டில் பிள்ளைகளை கடத்தி கொண்டு போய் பருத்தி பிடுங்க விட்டுருவாங்க. படிக்க விடுங்கன்னு இது கேட்குது, இவங்களுக்கு சேர்ந்து அடி. அப்போ எல்லா மீடியாவும் போய் ஃபைட் பண்ணி எல்லாருமே செய்தி பண்ணோம், நாங்களும் செய்தி பண்ணோம், எல்லாரும் சேர்ந்து பண்ணாங்க. பிள்ளைகளை மறுபடியும் படிக்க கூட்டு வந்து படிக்க வச்சது இருக்குல்ல, இந்த மகாலட்சுமி வந்து ஒரு ஒரு எத்தனை தலைமுறைக்கு அது வந்து கல்வியை கொடுத்துருக்கு. பிள்ளைகள் ஏன் வந்து முத்தம் கொடுக்குது? நீங்கள் வந்து அந்த அம்மா சொல்லுது, நான் எவ்வளோ நாள் இருக்க போகிறேன்னு தெரியாது, அது ரொம்ப நூறு வருஷம் இருக்கும். ஏன்னா அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் மகாலட்சுமி இருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம்.